திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் மலரடியே போற்றி, வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் மலரடி பரவ. திரு அருட்பா தெய்வத்தன்மையுடைய நம் தெய்வத்தின் கருணையை, இரக்கத்தை, அன்பை எடுத்துச் சொல்லும் கவிதை பாடலாகும் நமது திரு அருட்பா. எல்லாம் வல்ல நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதியே நமது தெய்வம். நமது எல்லாம் வல்ல நமது அருட்பெரும் ஜோதியின் விரிந்த நிலை, பரந்த நிலையை இலக்கியத்தின் மூலமாக நம் வள்ளல் பெருமான் தமிழ் மொழியிலே எழுதியுள்ளார். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியினுடைய பரந்த நிலை, விரிந்த நிலை, எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே அனைத்திற்கும், உலக உயிரினங்களினுடைய அண்ட உற் அண்ட படைப்புக்கும், அண்டத்தில் உள்ள சராசரம் படைப்புக்கும், சராசரத்தில் உள்ள உயிரின படைப்புக்கும், சராசரத்தில் உள்ள பொருட்கள் அனைத்தினுக்கும் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே முதன்மை நிலை. அவரே அனைத்தினும் உருவாக்கம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே என்று நமது திருவருட்பாவிலே பொக்கிஷமாக, புதையலாக ரகசியத்தை சொல்லியுள்ளார். அந்த நம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய விரிந்த நிலையை இலக்கியமாக திரு அருட்பாவிலே தமிழ் மொழியிலே எழுதியுள்ளார். கல்வி அறிவு சென்று கல்வி கூடங்களில் சென்று படிக்காத ஒரு கல்வி அறிவு எல்லாம் வல்ல நம் அருட்பெரும் ஜோதி ஒளியினுடைய பெருங்கருணையினால் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்திட்ட ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்வது போல ஓதாது அனைத்தும் இலக்கியத்தை அனைத்தையும் கற்றார். இலக்கியம், இலக்கணங்கள், இலக்கியமானது இலக்கியமே இறைவா, நான் வந்து உன்னுடைய பரந்த நிலை எனக்கு தெரியாது, நீ என்ன நிலையில் உள்ளாய் என்று எனக்கு தெரியாது, நீ பாடுக என்று என்னோடு கலந்து ஆடுக என்று எனக்கே பணியிட்டாய், நான் செய்த பெரும் பாக்கியம், கோடு தவறாது நான் பாடுவதற்கு இங்கு ஏற்ற குணப்பொருளும் இலக்கியமும் கொடுத்து மகிழ்ந்த அருளே என்று இன்பத்திறன் என்ற ஒரு தலைப்பிலே இறைவன் பாடியிரு ஐயா பாடியிருப்பார். உலகு புகழ் திரு அமுதம் திருச்சிற்றம்பலத்தே உடையவர் இன்று உதவினர் நான் உண்டு குறைதீர்ந்தேன் இலகு சிவபோக வடிவாகி மகிழ்கின்றேன் இளைப்பறியேன் தவிப்பறியேன் இடர் செய் பசி அறியேன் விலகலில்லா திருவனையீர் நீவீர் எல்லாம் பொசித்தே விரைந்து வம்மின் அம்பலத்தே விளங்கும் திருக்கூத்தின் அழகரியா திறம்பாடி ஆடுதும் நாம் இதுவே அருளடையும் நெறியெனவே வேதாகமம் அர்ப்பணவே. மாதவத்தால் நான் பெற்ற வானமுதே எனது வாழ்வே என் கண்ணமர்ந்த மணியே என் மகிழ்வே போதவத்தால் களித்தேனே வலிந்து கலந்தாண்ட பொன்னே பொன்னம்பலத்தே புனித நடத்தரசே தீதவத்தைப் பிறப்பிதுவே சிவமாகும் பிறப்பாச் செய்வித்த என் அவஸ்தையெல்லாம் தீர்த்த பெரும்பொருளே பூதலத்தே அடிச்சிறியேன் சிற நினது திருவடிக்கே புகழ் மாலை சூட்டுகின்றேன் புனைந்து கலந்தருளே என்று பாடியிருப்பார். அளந்திடும் வேதாகமத்தின் அடியும் நடுவும் அடியும் நடுமுடியும் அப்புறமும் அப்பாலும் அதன் மேலும் விளங்கி வளர்ந்திடும் சிற்றம்பலத்தே வயங்கே பேரொளியே மாற்றறியா பொன்னே என் மன்னே கண்மணியே தளர்ந்த எனை என்னை அக்கணத்தே தளர்வொழித்த ஆனந்தம் தந்த பெருந்தகையே என் தனித்த தனி துணைவா உளந்தரும் சம்மதமான பணியிட்டாய் எனக்கே உன் பணியே பணியல்லால் என் பணி வேறில்லையே என்று பாடுவார் என்று கவிதை புனைந்திருப்பார். நாடு கலந்து ஆள்கின்றோர் எல்லோரும் வியப்ப நன்னி என்னை மாலையிட்ட நாயகனே நாட்டில் ஈடு கரைந்திடற்கு அரிதாம் திருச்சிற்றம்பலத்தே இன்ப நடம் புரிகின்ற இறையவனே என்னை என்னை நீ பாடுக என்னோடு கலந்து ஆடுக என்று எனக்கே பணியிட்டாய் நான் செய் பெரும் பாக்கியம் என்று வந்தேன் கோடு தவறாது உன்னை நான் பாடுதற்கு இங்கு ஏற்ற குணப்பொருளும் இலக்கியமும் கொடுத்தருளே என்று இறைவனிடமே கேட்டு கேட்டிருப்பார். இறைவா, கோடு தவறாது உன்னை பாடுதற்கு ஏற்ற பாடுதற்கு இங்கு ஏற்ற குணப்பொருளை நீ இறைவா நீ கொடு, எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி நீ கொடு, இலக்கியமும் கொடுத்து மகிழ்ந்தருளை என்று தன் எண்ணத்தினுடைய வெளிப்பாடு எழுத்தால் எழுதியிருப்பார். தன் உணர்வுகளையும் எழுத்தால் எழுதியிருப்பார். கவிதை பாடலாக புனைந்திருப்பார். நண்புடையாய் என்னுடைய நாயகனே எனது நல்லுறவே சிற்சபையில் நடம்புரியும் தலைவா என்புடையா மறைமுடிக்கும் எட்டா நின் புகழை யாதறிவேன் பாடுக என்று எனக்கு ஏவல் இட்டாய் பண்புடை நின் மெய்யன்பர் பாடிய பேரன்பில் பழுத்த பழம் பாட்டில் ஒரு பாட்டும் அறியேனே தன்புடை நன் மொழித்திரளும் சுவைப்பொருளும் அவைக்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே என்று கவிதை பாடல் புனைந்திருப்பார். இறைவனிடமே கேட்கின்றார். இறைவனிடமே கேட்டு எழுதுகின்றார். அறத்தை எடுத்து காட்டுவது இலக்கியம். இலக்கியம் என்பது விரிந்த பொருளில் எழுதிய அனைத்தையும் குறிக்கும். பொருளை ஒரு பொருளை பற்றி சொல்லுகிறோம் என்றால், ஒன்றை பற்றி சொல்லுகிறோம் சொல்லுகின்றோம் என்றால் அந்த சொல்லுகின்ற பொருளினுடைய விரிந்த தன்மையை கூறுவது இலக்கியம். அதுபோல் இறைவா, நீ வந்து மறைமுடைக்கும் எட்டா நின் புகழை யாதறிவேன் பாடுக என்று எனக்கே ஏவலிட்டாய் பண்புடை நின் மெய்யன்பர் பாடிய பா பேரன்பில் பழுத்த பழமான ஒரு பாட்டில் ஒரு ப பழுத்த பழமான பழுத்த பழம்பாட்டில் ஒரு பாட்டும் அறியேனே. தன்புடை நன் மொழி திரளும் சுவைப்பொருளும் அவைக்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே என்று இறைவனிடமே கேட்டிருப்பார். ஏன்னா தக்க இயல் இலக்கியம் எனக்கு தெரியாது. இயல் இயல்பாக பேசப்படுவது இயல் என்று கூறுவது சொல்லப்படும். அப்போ தமிழ் மொழியை நான் இயல்பாக நான் பேசி நான் மக்களுக்கு நான் எடுத்து உரைக்கணும், இலக்கியத்தோடு நான் சொல்லணும், உண்மைத்தன்மையை நான் சொல்லணும். எனக்கு நீ வந்து நல்ல மொழித்திரள் மொழித்திரளும் சுவைப்பொருளும் அவைக்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே என்று இறைவனிடமே கேட்டிருப்பார். இறைவனே அத்தனையும் கொடுத்திருக்கு கொடுத்து கொடுத்துள்ளார். நமது நாம் முதலுடைய முதல் பகுதியான முதல் பகுதியிலே சொல்லும் பொழுது தெய்வீக அகத்தூண்டுதல் பொதுவாக கலைப்படைப்பிற்கும் சிறப்பாக இலக்கிய படைப்பிற்கும் உந்துதல் சக்தியாக அமைகிறது என்பது பிளேட்டோவினுடைய ஒரு கருத்துன்னு சொல்லி நம்ம முதலினுடைய முதல் பகுதியில் பேசியிருப்போம். அதே மாதிரி உளவியல் அறிஞர் ஒருவர் உள்ள பகுப்பாய்வின் கோட்பாட்டை உருவாக்கிய ஒருவர் சொ சொன்னார் தான் இக் இக் ஃப்ராய்டு அப்படிங்கிற ஒரு ஒரு உளவியல் அறிஞர். அந்த உளவியல் அறிஞரும் அகத்தூண்டுதல் மனிதனுடைய அடிமனதில் உறங்கிக் கொண்டிருக்கும் மனித உணர்ச்சிகளையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு கருவியாக அமையும் சொல்லி சொல்லியிருப்பார். அப்போ அகத்தூண்டுதல் இறைவனுடைய அகத்தூண்டுதலால் ஐயாவுக்கு இந்த இலக்கிய திறமைகள் கிடைத்துள்ளது. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய அகத்தூண்டுதலால் இந்த ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து அவ்வொளி மூலமாக அவருக்கு அக எண்ணத்திலையும் சிந்தனைகளையும் தூண்டி நல்ல குணப்பொருளும் இலக்கியமும் சொல்லாதையே இறைவன் கொடுத்தார் என்பதில் எந்த ஒரு விதமான சந்தேகமும் இல்லை. வள்ளல் பெருமானுடைய புகழை பரப்புவோம், சிறிது சிந்திப்போம், பேசுவோம். நல்ல அறிவான நிகழ்ச்சி, நல்ல அறிவான விஷயங்களை எடுத்து வள்ளல் பெருமானைப் போல அவர் என்ன நிலையில் பயணித்தார் என்பதை தெரிந்து கொண்டு நாமளும் அதே பாணியில் கடைபிடித்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்பதே எங்களின் எங்களின் நம் நம்முடைய இலக்காகும்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடியே போற்றி போற்றி. கருத்தை வள்ளல் பெருமானுடைய திரு அருட்பாவினுடைய புகழை பரப்புவோம். வள்ளல் பெருமானுக்கு பெருமையை சேர்ப்போம். அவர் சென்ற பாதையை நோக்கி நாம் தொடர்ந்து சென்று நம்மளும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம் என்பதே நம் மனித உயிர்களுக்கு எல்லாம் இலக்கு. எல்லா உயிர்களும் ஒளி நெறி, எல்லா உயிர்த்திரளும் ஒளி நெறி பெற்றிட வேண்டும் என்பதே எங்களுடைய எண்ணம். நன்றி. அருட்பெருஞ்சோதி.